நடுமனம் ஓப்பன் இருக்கும் பொழுது மட்டும்தான் இதெல்லாம் பதிவே ஆகும். எப்பப்பெல்லாம் ஓப்பனா இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். அப்புறம் அந்த ஓப்பனா இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாங்க. காலை எழுந்தவுடன், தூங்கி எழும் பொழுது நடுமனம் ஓப்பனாக இருக்கும். சப்கான்சியஸ் ஓப்பன்ல இருக்கும். நம்பர் ஒன்னு. இரவு தூங்குவதற்கு முன்னால் ஓப்பனா இருக்கும். தூங்குவதற்கு முன்னால்னா நல்லா கவனிங்க, படுக்க போறதுக்கு முன்னால் நான் சொல்லல. நீங்க பெட்டுக்கு பத்து மணிக்கு போவீங்க, ரெண்டு மணிக்கு தூங்குவீங்க. அப்போ ஒன்னு ஐம்பத்தஞ்சு தூங்குறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னால் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா, தூக்க கலக்கத்துல, அந்த நேரத்துல நடுமனம் ஓப்பனா இருக்கும். குளிக்கும் பொழுது, பாத் குளிக்கும் பொழுது நடுமனம் ஓப்பன் ஆகும். குளிக்கும் பொழுதுன்னு சொல்றதை விட உடல் ஈரமாக இருக்கும் பொழுது, மழையில் நனையும் பொழுது, ஸ்விம்மிங் பூல், அது மாதிரி குளிக்கும் போதுங்கிற வார்த்தையை விட உடல் ஈரமாக இருக்கும் போது சரியான வார்த்தை. சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, பயப்படும் பொழுது, இந்த நெகட்டிவ் எமோஷன் இருக்குங்களா, டென்ஷன், கோபம், பயம், கவலை, எல்லா நேரத்திலும் நடுமனம் ஓப்பன் ஆகிடும். எப்போ டென்ஷனா இருக்கீங்களோ, எப்போ ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களோ, எப்போ கோபமா இருக்கீங்களோ, எப்போ கடுப்பா இருக்கீங்களோ, எப்போ வேதனையா இருக்கீங்களோ, பழி வாங்குற எண்ணம், இந்த மாதிரி உலகத்தில் என்ன நெகட்டிவ் இருக்கும், எல்லா நெகட்டிவ் எமோஷனப்போ நடுமனம் டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். அடுத்ததுங்க, நெகட்டிவ் மட்டும் இல்ல, பாசிட்டிவ்லி ஓப்பன் ஆகும். மகிழ்ச்சியான நேரத்துல, சர்ப்ரைஸ் யாராவது பண்ணும் பொழுது, நமக்கு யாராவது கிஃப்ட் கொடுக்கும் பொழுது, நம்மளை பாராட்டும் பொழுது, புரிஞ்சுக்குங்க, எல்லா எமோஷன்லையும் நடுமனம் ஓப்பன் ஆகும், நல்லதுக்கும் கெட்டதுக்கும்.